நாவல் பழ kolukattai இன்றைக்கி Athira Junction இல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நவாப்பழ சீசன். நவாப்பழம் பொதுவாக உடலுக்கு நல்லா தெம்பளிக்கக்கூடியது, சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. விநாயகருக்கு பிடிச்ச பழம் நாவல் பழம். இதில் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு kolukattai செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். இந்த நவாப்பழ kolukattai செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு நவாப்பழம், நல்லா சதப்பத்தாக இருக்கிற நவாப்பழம் வாங்கியிருக்கேன். நாட்டுப்பழம் கிடையாதுங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சதை பகுதியை பூரா வெட்டி எடுத்துக்கோங்க. கொட்டையை நீக்கிடுங்க. இந்த எடுத்து வச்சுருக்க சதை பகுதியை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், கலர் எவ்வளோ பர்பிளாக பார்க்குறதுக்கே இயற்கையாக எவ்வளோ நல்லா இருக்குது. இதை வந்து வடிகட்டியில் வடிகட்டணும். அப்பவும் தண்ணி சேர்க்க தேவையில்லை. மெது மெதுவாக இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கிண்டி விட்டு வடிகட்டிக்கலாம். ரொம்ப இறுக்கமாக இருந்தால் சில சொட்டுக்கள் தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. இந்த சக்கையை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதோட கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்து பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. இப்போ அந்த நவாப்பழச்சாறை நான் அளந்து பார்க்குறேன். கரெக்டாக எனக்கு ஒன்றரை கப் சாறு கிடச்சிருக்கு. இப்போ இந்த சாறை நாம் அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். இப்போ அடிக்கணத்த பாத்திரத்தில் இந்த நவாப்பழச்சாறை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடுத்து இனிப்பை எடுத்து கொடுக்கும். இதில் உள்ள ஒரு புளிப்பு சுவைக்கும் உப்பு வந்து சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம நெய் ஊற்றுறது அடுத்து நம்ம வந்து இதோட மாவை சேர்க்கும் போது நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வர்றதுக்காக சேர்த்துருக்கோம். இப்போது நம்ம மாவுன்றது வந்து அதே கப்பில், அதாவது நவாப்பழச்சாறை நம்ம அளந்தோம்னா அதே கப்பில் ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எனக்கு இழுத்துச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கோங்க. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நீங்கள் kolukattai மாவு பேக்கெட் கிடச்சாலும் வாங்கிக்கலாம். அடுப்பை சிறு தீயிலேயே வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் அப்பப்போ ஆஃப் பண்ணிக்கோங்க. கட்டி விழாமல் நல்லா பொறுமையாக கிளறி விடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு kolukattai மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ சீனி வந்து நான் அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சீனி ரொம்ப வேண்டான்னா நீங்கள் அரை கப் இல்லை முக்கால் கப் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கிளறியாச்சு. நான் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணேன், அதனால் எனக்கு நல்லா ஒட்டாமல் நல்லா வந்திருக்குங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உருண்டைகள் எடுத்து உருட்டிக்கோங்க. லேசாக நெய் தடவிடுங்க. ஏன்னா நாம் அடுத்து இதை தேங்காய் பூவில் பிரட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த நெய். இதுக்கு நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட், அதாவது பதப்படுத்திய தேங்காய் பூவும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி, அதாவது ஃப்ரெஷ்ஷாக துருவி அந்த தேங்காய் பூவையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது. தேங்காய் பூ நல்லா கோட்டாகி இருக்குது. இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இத்தனை உருண்டைகள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்கவும் ஒவ்வொரு தட்டாக தனித்தனியாக வச்சு அவிங்க. ஒரு தட்டு மேலே இன்னொரு தட்டு வச்சு அவிச்சிங்கன்னா மேல் தட்டில் உள்ள நீர் வந்து கீழ்த்தட்டில் வடிஞ்சு kolukattai வந்து குழஞ்சி போயிடும். ஸோ இப்போ நம்மளோட kolukattai வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அழகாக வெந்து வந்துருச்சு. பாருங்கள், பிச்சு பார்த்தா உள்ளே எவ்வளோ பர்பிள் கலரில் அழகாக கிடச்சிருக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப சத்தானதும் கூட. இந்த சீசனில் அவசியம் இந்த கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.